தமிழக அரசியல் வட்டாரத்தில் தற்போது அதிகம் பேசப்படும் பெயர்களில் ஒன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய பிரமுகரும் தலைவர் vijay யின் நெருங்கிய நண்பருமான AdhavArjuna. கடந்த சில மாதங்களாக தவெக கட்சி அடுத்தடுத்த தேர்தல்களை முன்னிட்டு தனது வலிமையை விரிவாக்குவதிலும் வியூக ரீதியான கூட்டணி திட்டங்களை அமைப்பதிலும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கட்சியின் முக்கிய முகமாக உயர்ந்து கொண்டிருக்கும் AdhavArjuna திடீரென delhi புறப்பட்டு சென்றது மாநில அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அவரது இந்த delhi பயணம் குறித்து முன்கூட்டியே எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அவர் அவசர அவசரமாக தலைநகரம் சென்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் பல்வேறு அரசியல் வட்டாரங்களில் அவர் யாரை சந்திக்கிறார், எதற்காக இவ்வளவு அவசரமாக delhi புறப்பட்டார் என்கின்ற கேள்விகள் எழுந்துள்ளன. சில வட்டாரங்கள் கூறுவதன்படி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தவெக தனது கூட்டணி திட்டங்களை தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறது. அதில் தேசிய அளவிலான சில கட்சி தலைவர்களுடன் உறவுகளை வலுப்படுத்துவதற்காகவே இந்த delhi பயணம் நடந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. குறிப்பாக தற்போது நிலவும் அசாதாரண அரசியல் சூழ்நிலையில் தவெக எந்த பக்கம் சாய்கிறது என்பது குறித்த பெரிய விவாதம் உருவாகியுள்ளதால் இந்த பயணம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகாத நிலையில் AdhavArjuna தேசிய தலைவர்களை சந்தித்து ஆலோசனைகள் நடத்துவாரா, சில முக்கிய அரசியல் உடன்படிக்கைகள் பற்றி பேசுவாரா என்பதில் ஆர்வம் அதிகரித்துள்ளது. மேலும் கரூரில் அண்மையில் நிகழ்ந்த துயர சம்பவம் தொடர்பான வழக்கு தொடர்பாகவும் இந்த பயணம் நடந்திருக்கலாம் என்றொரு கருத்து நிலவி வருகிறது. அதே நேரத்தில் பாஜக தலைவர்களை சந்திக்கும் நோக்கத்துடன் அவர் delhi சென்றிருக்கலாம் என்றும் மற்றொரு பக்கம் வலியுறுத்தப்படுகிறது. இதனால் தமிழக அரசியல் களம் தற்போது மேலும் பரபரப்பாகி தவெகவின் அடுத்தடுத்த அரசியல் திசை எது என்பதை கவனிக்க அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அடுத்த சில நாட்களில் AdhavArjuna யாரை சந்திக்கிறார், எந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகிறார் என்பதன் அடிப்படையில் கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் தெளிவடையும் என்பது உறுதி. ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின்படி AdhavArjuna பாஜகவின் முக்கிய தலைவர்களை பார்த்து விட்டதாகவும் அவர்களுடன் கலந்துரையாடி விட்டதாகவும் தற்போது amitshah வை பார்க்க நேரம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. ஆனால் அதற்கு முன்பே amitshah தகவல் கொடுத்து விட்டாரா? எனது கண்டிஷனுக்கு ஒத்து வந்தால் பேச்சுவார்த்தை, இல்லை என்றால் கிளம்பலாம் என்று. அதனால் AdhavArjuna delhi யில் காத்திருக்கிறாரா? பாஜக அரசின் உதவியில்லாமல் திமுகவை சமாளிக்க முடியாது என்பது தற்போதுதான் தவெகவினருக்கு புரிந்தது போல என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.